வணக்கம் செல்வகுமாரின் மாலை ஆறு மணி வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆய்வறிக்கை வானிலை அமைப்பு இன்றைக்கு கர்நாடக எல்லையோரம் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த மழைப்பிடிவு தென் மாவட்டங்களில் தீவிரமடையும் என்று எதிர்பார்த்த நிலையில் அதாவது தென் மாவட்டங்களில் தேனி மற்றும் அதனை ஒட்டியுள்ள கேரளா அதாவது மூணாறு தேனி விருதுநகர் மாவட்ட வடக்கு பகுதியை மையமாக வைத்து கொடைக்கனல் வால்பாறை மூணாறு மற்றும் ராஜபாளையம் மதுரை இடைப்பட்ட பகுதியை மையமாக வைத்து தீவிரமடையும் என்று காலை அறிக்கையில் அதிகாலை அறிக்கையில் காலை அறிக்கையில் காலை பத்து மணி அறிக்கையில் அறிவித்தபடி தீவிரமடைந்தது ஆனால் கர்நாடக எல்லையோர பகுதிகளில் ஆந்திர எல்லையோர பகுதிகளில் எதிர்பார்க்கப்பட்ட மழையில் சற்று பின்னடைவு காரணம் என்னவென்றால் வடமேற்கு திசையிலிருந்து வந்த அதாவது வெப் உயரெடுத்த குளிர்காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெடுந்து மேலடுக்கில் வடமேற்கு திசையிலிருந்து கர்நாடக எல்லையோரத்தில் வந்து தென்கிழக்கில் தென்கிழக்கு திசையிலிருந்து கடலோர மாவட்டங்கள் வழியாக கர்நாடக எல்லையோரம் மற்றும் உள் மாவட்டங்களில் சந்திப்பை ஏற்படுத்தி மூன்று தினங்களாக மழை கொடுத்து வந்த நிலையில் இன்றைக்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா இடைப்பட்ட அதாவது வரங்கள் விஜயவாடா இடைப்பட்ட விஜயவாடா வரங்கள் இடைப்பட்ட ஹைதராபாத் செகந்திராபாத்திற்கு கிழக்குப்புறம் மையம் கொண்டிருக்கக்கூடிய கீழடுக்கு சுழற்சி காரணமாக மழை பொழிவு கொடுக்கக்கூடிய அந்த இருகாற்று இணைவு ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா இடைப்பட்ட பகுதிக்கு விஜயவாடா வரங்கள் இடைப்பட்ட பகுதியை நோக்கி நகர்ந்திருக்கிறது இது இடைக்காலந்தான் இது தொடர்ந்து இல்லை இதுதான் நம்முடைய இந்திய வானிலை ஆய்வு நிறுவன அறிவிக்கைப்படி காற்றின் திசை மற்றும் வேக மாறுபாடு இப்போ பாருங்கள் திசையில் மாறுபாடு திசையில் மாறுபாடு இருக்கு வேகத்திலையும் மாறுபாடு இதுதான் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்ட கடலோரப் பகுதியும் சரி வடகடலோரமும் வலுவாக மேற்கு திசை நோக்கி நுழைந்த காற்று இன்றைக்கு கடலோரம் வழியாக ஆந்திரப்பிரதேசம் கடலோரம் நோக்கி பயணிக்கிறது அது போய் விஜயவாடா மசூலிப்பட்டினம் வழியாக உள்ளே நுழைகிறது ஆக காற்றோட திசையிலையும் மாற்றம் வேகத்திலையும் மாற்றம் இன்றைக்கு கால் வழக்கம் போல் இரண்டு நாட்களாக டெல்டா மாவட்டங்களில் கிழக்கு திசையிலிருந்து நுழைந்த காற்று சற்று குளிர்ந்த சீதோஷனை கொடுத்த காற்று இன்றைக்கு கடலோரம் வழியாக வடக்கு நோக்கி பயணிக்கிறது அதே வடமேற்கில் இருந்து கர்நாடகாவுக்கு அதாவது மைசூரு பெங்களூரு ஓசூர் மற்றும் திருப்பதி வந்து அங்கிருந்து ராணிப்பேட்டை வேலூர் மற்றும் திருப்பத்தூர் திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணி பகுதி திருவண்ணாமலை பகுதிகளில் சந்திக்கக்கூடிய அந்த காற்று கிருஷ்ணகிரி தர்மபுரி ஈரோடு பகுதிகளில் சந்திக்கக்கூடிய காற்று இன்றைக்கு திசை மாறி இருக்கிறது இன்றைக்கு இடைக்காலம்தான் நாளைக்கு கொஞ்சம் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் வரைக்கும் நாளை மதியம் வரைக்கும் அது மாறி இருந்தாலும் நாளைக்கு பிறகு நாளை மறுநாள் முழுமையாக திரும்பிவிடும் மீண்டும் பழையபடி நாளைக்கு மழை பொழிவு இன்று தென் மாவட்டங்கள் இருப்பது போல தென் மத்திய மாவட்டங்களில் இருப்பது போல அதாவது இன்றைக்கு மழை பொழிவு இடியோட சூறைக்காற்றுடன் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மற்றும் கரூர் மாவட்ட எல்லைக்கு இடைப்பட்ட பகுதி பழனி பழனிக்கு வடக்கே உள்ள பகுதி ஒட்டுமொத்த கொடைக்கனல் மலைப்பகுதி மேலும் மதுரை மாவட்டத்தின் மேற்கு பகுதி ஒட்டுமொத்த தேனி மாவட்ட பகுதி மற்றும் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி இடுக்கி அணைக்கட்டு பகுதி முன்னாறு பகுதி மேலும் வால்பாறையோட தெற்கு பகுதி அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் உள்ளிட்ட விருதுநகர் மாவட்ட பகுதிகள் அதுலேயும் குறிப்பாக சதுரகிரி மலைப்பகுதி அதாவது வத்ரா இருப்பு பகுதி மேலும் அதே அதேபோல் திருநெல்வேலி மாவட்டத்தோட தென்காசி மாவட்ட இணையமிடம் பாபநாசம் அணைக்கட்டை ஒட்டிய பகுதி இங்கெல்லாம் மழைப்பொழிவு இதில் வந்து தொடர் மழைப்பொழிவு காற்றுடன் நீண்ட நேரமாக கொடுத்து கொண்டிருக்கூடிய சுற்று வட்டாரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கும் மூணாருக்கும் இடைப்பட்ட பகுதி கரூர் மாவட்ட எல்லைப்பகுதியிலிருந்து அந்த திண்டுக்கல் மாவட்டம் அதாவது என்ன சொல்ல போனால் தாராபுரத்துக்கு தெற்கே பள்ளப்பட்டிக்கு தெற்கே உள்ள பகுதியிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் வரைக்கும் உள்ள பகுதி அதே போல் மதுரை மாவட்ட தெற்கே அதே போல் சிவகங்கை மாவட்ட எல்லையிலையும் விருதுநகர் மாவட்ட அருப்புக்கோட்டைக்கும் சற்று கிழக்கு புறமும் மழை பொழிந்திருக்கிறது வட கிழக்கு வடகிழக்கு புறமும் இப்படி மழை பொழிவு தென் மாவட்டங்களை மையமாக அமைந்திருக்கிறது இது இப்படியே தொடர்ந்து இருக்கும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்க வேண்டாம் கர்நாடக எல்லை பகுதிக்கு மீண்டும் வடகிழக்கு வடமேற்கு காற்று வரும் தமிழ்நாட்டின் கரையோர பகுதியிலிருந்து உள் மாவட்டங்களில் சந்திப்பை ஏற்படுத்தும் இது இடைக்காலம் தான் இந்த காற்று சுழற்சி காற்றோட திசை மற்றும் வேக மாறுபாடுகள் இருந்து கொண்டே இருக்கும் என்பது தான் இந்த அறிக்கையோட சுருக்கம் அதன் அடிப்படையில் இன்றைக்கு இன்னும் சற்று நேரத்தில் இன்னும் கொஞ்சம் மழைப்படிவு தொடக்கம் வடக்கு உள்ளேயும் அதாவது ஏற்கனவே சேலம் மாவட்டம் ஏற்காடு பகுதியில் இன்றைக்கு ஒரு மழை கொடுத்துருக்கோம் அல்லைனா அதற்கு அருகே கொடுத்துருக்கோம் இன்னும் சற்று நேரத்தில் ஒரு ஆறரை மணிக்கு மேல் ஏழு எட்டு மணிக்குள்ளே நீலகிரி மாவட்டத்தில் மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது அந்த நீலகிரி மாவட்ட மழை கோயம்புத்தூர் வடக்குக்கும் ஈரோடு மாவட்ட பகுதிகளுக்கும் வரலாம் அதே போல ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கும் கொடுக்கலாம் இந்த இடத்துல மட்டும் இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது கிருஷ்ணகிரிக்கு கூட கொஞ்சம் வாய்ப்பு கம்மி இருந்தாலும் இருக்கலாம் இன்னும் நேரம் இருக்குது ஒரு ஒன்பது மணி வரைக்கும் பார்க்கலாம் அளவில் குறைந்த காற்று அந்த வெப்பத்த லேசான காற்று கொஞ்சம் வரலாம் ஆனால் முழுமையான ஒரு ஃபோர்ஸாக நேற்று கொடுத்தது போல் பாப்பிரெட்டிப்பட்டி அரூரில் வெ வெளுத்து வாங்கியது போல் மேட்டூரில் நேற்றைக்கு ரெண்டு சென்டிமீட்டர் மழை பல இடங்களில் மழைப்பொழிவு பட்டியல் பெரிதாக இருக்கிறது அதை நாளை காலை அறிக்கையில் நான் வசிக்கிறேன் மறந்துவிட்டேன் ஆகவே இப்படிப்பட்ட இந்த அமைப்பை இன்று ஏற்படுத்தியிருக்கிறது நாளை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் கர்நாடக கேரள எல்லையோர ஆந்திர எல்லையோரத்தில் நாளைக்கு இருக்கும் ஒருவேளை கர்நாடக எல்லையோரத்தில் குறைவாக இருந்தாலும் நாளைய மறுதினத்தில் இருந்து தீவிரம் ஆனால் கண்டிப்பாக தென் மாவட்டத்தின் இன்று பெய்து கொண்டிருக்கூடிய இடத்திற்கு இடத்திற்கும் அதன் அருகே இருக்கக்கூடிய இடங்களுக்கும் கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்ட பகுதிகளுக்கும் பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கும் நாளைக்கு வாய்ப்பு இருக்குது நாளை அறிக்கையில் அதை உறுதிப்படுத்தி அறிவிக்கிறேன் மழை பொழிவானது இருந்து கொண்டே தான் இருக்கும் தயவுசெய்து இந்த இன்றைக்கு வெப்ப வெப்பாலையை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக இருக்குது காரணம் என்னென்னா இந்த கிழக்கு காற்று வடகிழக்கு காற்றெல்லாம் வந்து இன்றைக்கு மழைப்பொடிப்பு வந்து ஈரோடு பகுதிகளுக்கோ அந்த பகுதிகளுக்கோ கொடுப்பதற்கு சாதகம் இல்லாமல் அந்த காற்றோட திசையில் மாறி இருந்த காரணத்தினால உள் மாவட்டத்தில் இருந்தக்கூடிய வெப்பம் கடுமையாக உயர்ந்திருக்கிறது கொஞ்சம் அதாவது இன்றைக்கு ஈரோடு மாவட்டத்திலையும் பரமத்தி வேலூர்லேயும் அதை சரி மன்னிக்கவும் கரூர் பரம்பத்திலையும் வெப்பம் வழக்கமான அளவே இருந்து கொண்டிருக்கிறது இன்னும் குறையலை நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு அதாவது நூற்றி பத்து புள்ளி எட்டு என்ற அளவிலே வெப்பம் இருக்கிறது அதே போல் ஈரோட்டில் பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூன்று புள்ளி நாலு நூற்றி பத்து டிகிரிலே இருக்குது இன்னமும் பிற இடங்களிலே சற்று குறைந்திருக்கிறது எத்தனை நாள் ஆனாலும் கண்டிப்பாக எட்டாம் தேதிக்கு பிறகு குறைந்துடும் எட்டாம் தேதிக்கு பிறகு குறைந்துடும் எட்டாம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் பொழிவு பரப்பில் அதிகரிக்கும் ஒன்பது பத்து பதினொன்றெல்லாம் த பொழிவு பரப்பில் அதிகரிக்கும் காற்றோட திசையில் மாற்றம் ஏற்பட போகிறது குளிர்ந்த சீதோஷன் ஏற்பட போகிறது கண்டிப்பாக நூறு டிகிரி குறைந்தாலே நமக்கு குளிர்ந்த சீதோஷம் தான் வெப்ப அலையிலிருந்து நாம் தப்பித்து விட்டாலே சாதாரண வேலை நாம் தாங்கிக் கொள்வோம் இன்றைக்கு கூட சென்னையில் ஹீட் ஸ்ட்ரோக்னால் முதல் இறப்பு ஒன்று நடந்திருக்கிறது அது காரணம் என்னென்னா பல நாட்களாகவே இன்றைக்கு ஏற்பட்ட ஹீட் ஸ்ட்ரோக் இல்லை பல நாட்களாகவே வெயிலில் கடுமையான வெயிலில் தண்ணீர் அருந்தாமல் அதை தொடர்ந்து வெயிலையும் பொருட்படுத்தாமல் தன் உடல்நிலையை கவனித்து கொள்ளாமல் பணி செய்த காரணத்தினால் ஏற்பட்டிருந்த ஒரு உபாதை உடலில் உள்ள உறுப்புகள் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு முதல் ஹீட் ஸ்ட்ரோக் இறப்பு ராஜீவ்காந்தி மருத்துவமனை சென்னையில் ஏற்பட்டிருக்கிறது அது அரசு அறிவித்திருக்கிறார்கள் ஆகவே நாம் இதெல்லாம் நாம் கேள்விப்படும் பொழுது முன்னெச்சரிக்கை தேவை தண்ணீர் நிறைய அருந்த வேண்டும் வெயில் நேரத்தை தவிர்த்து பிற நேரங்களிலே பணி செய்ய வேண்டும் என்பதுதான் தான் நம்முடைய கோரிக்கை அந்த வெயிலும் கூட இன்னும் மூன்று நாட்களில் விலக போகிறது இன்றைக்கு தேதி ஐந்து நாளை ஆறு இன்னும் கொஞ்சம் குறையும் ஏழு எட்டு ரெண்டு நாள் நிச்சயமாக குறைஞ்சிரும் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதியெல்லாம் நூறு டிகிரிக்கு ஒட்டியும் நூறு டிகிரிக்கு கீழும் பல இடங்களில் வந்துடும் கண்டிப்பாக வந்துடும் அது போய் கவலைப்பட வேண்டாம் இப்போ தொடங்கிருக்கக்கூடிய மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகும் இப்போது நாம் இன்றைக்கு தேனி மாவட்டத்திலையும் திண்டுக்கல் மாவட்டத்திலையும் மதுரையிலையும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்த இடத்துல வெளுத்த மழையும் காட்டுடன் மழையும் இடி மின்னலுடன் மழையும் கொடுத்து கொண்டிருக்கிற இந்த நிலையில் யாரும் இந்த இடத்துல இந்த தேதியில் மழை பெரியும்னா அவங்க எதிர்பார்க்கவில்லை பிற இடங்களிலும் நீங்கள் எதிர்பார்க்கவில்லை ஆனால் எதிர்பார்க்க எதிர்பார்க்காவிட்டாலும் உங்களுக்கு மழை கொடுக்கும் என்பதை நான் உறுதிப்பட அறிவிக்கிறேன் ஆகவே இன்னும் மழை பெய்யாத இடங்களிலே தொடங்கி மூணு நாள் தான் ஆகுதுங்க நாம் பரவலாக பெய்யக்கூடிய நாள் வந்து ஏழாம் இருந்து தான் நம்ம சொல்லியிருக்கோம் கடலோரமும் எட்டக்கூடிய நாள் ஏழாம் தேதின்னு சொல்லியிருக்கோம் கடலோர மாவட்டங்களின் உள்பகுதி தான் ஏழாம் தேதி கடலோர மாவட்டத்தின் உள்பகுதி எட்டாம் தேதி கடலோரம் எட்டும் கடலோரத்திலையும் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும் கடலோரம் குறைவாக இருந்தாலும் தினசரி வந்து ஒரு மழைப்பொழிவு வெவ்வேறு இடங்களில் கொடுத்துட்டு போகும் பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதியில இன்னும் கூடும் பதினாலாம் தேதி ஒரு மகிழ்ச்சியான நாள் என்னன்னா பதினான்காம் தேதி நன்றாக குளிர்ந்துவிடும் தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஏழு டிகிரி ஃபேரனிக்கேட்டுக்கு வந்துடும் கண்டிப்பா அன்றைக்கு ஒரு நூறு டிகிரியோட இருக்காது நூறு டிகிரி இருந்தால் ஏதாவது ஒரு இடத்துல மட்டும்தான் நூறு டிகிரி இருக்குமே தவிர எட்டாம் தேதியிலிருந்து அடுத்த ஒரு வாரம் அடுத்த மூன்றாவது வாரத்தில் இன்னும் நன்றாக குறைந்து விடும் பதினான்காம் தேதி மழைப்பொழிவு கடலோரமும் எட்டும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரம் மற்றும் தென்கடலோரம் தென் மாவட்டத்தின் கடலோரப் பகுதி மற்றும் இலங்கை இதெல்லாமே காற்று சுழற்சி ஏற்பட போகிறது பதினான்காம் தேதி பதினைந்து பதினாறு தேதிகளில் அந்த காற்று சுழற்சி தான் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறப்போகிறது அது சுருங்கி ஒரு ஒரு தீவிரமடையும் பொழுது வேணா மழைப்பொழிவோட பரப்பு குறையலாமல் தவிர தீவிரமடையும் வரைக்கும் மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் வெப்பம் குறைவாக இருக்கும் தீவிரமடைந்த பொழுது வெப்பம் கொஞ்சம் அதிகரித்தாலும் மழைப்பொழிவு இருக்கும் என்பதை உங்களுக்கு உறுதிபட தெரிவிக்கிறேன் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் கோடை மழை இருக்கும் கண்டிப்பாக இன்னும் ஒரு மூன்று நாட்கள்ல இந்த வெப்ப அலை என்பது விலகும் மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும் வெப்ப அலை பற்றி கவலை கொள்ள தேவையில்லை அக்னி நட்சத்திரம் நேற்று தொடங்கியது இரண்டாவது நாள் இன்னொரு ஒரு ரெண்டு நாள்ல முற்றிலுமாக இந்த அக்னி நட்சத்திரத்தோட உக்கிரம் நிச்சயமாக குறைந்துவிடும் என்று ஒரு மகிழ்ச்சியான தகவலுடன் மழைப்பொழிவும் ஜூன் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி பருவமழை தொடங்கும் நாள் அன்றைக்கு வரைக்கும் கூட மே முப்பத்தி ஒன்றாம் தேதி பருவமழை தொடங்கலாம் தென்மேற்கு பருவமழை தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டிற்கு அது குளிரை அதாவது இதமான வெப்பநிலையை குறைத்து சாரல் தூரெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு கொடுத்து கேரளாவில் மழைப்பொடிவை கொடுக்க போகிற அணைகளுக்கு நீர்பிடிப்பு பகுதியை கொடுக்க போகிற அந்த மழைக்கு முன்பே நல்ல ஒரு கோடை மழை நல்ல மழைப்பொடிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் என்ற நம்பிக்கையை கொடுத்து தொடர்ந்து ஆய்வறைக்குடன் இணைந்திருந்து வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்